ஆதிக்க சமூகங்கள் இருக்கும், அல்லது அங்கே இருக்கக்கூடிய பலதரப்பட்ட பிரச்சனைகளோடு இந்த பிரச்சனையும் சேர்ந்துருக்கு. இதை இதை உடனடியாக சரி பண்ண முடியுமா அப்படின்னா அது உடனடியாக பண்ண முடியாது. இது ஒரு பெரிய ஒரு ஒரு இது மக்களுக்குள்ள ஒரு எழுச்சி ஏற்பட்டு அது ஒரு இயக்கமாக மாறி, எப்படி ஜல்லிக்கட்டுக்கு வந்து நம்மளை விட சவுத்து தென் மாவட்டத்தை விட வட மாவட்டங்கள், அது குறிப்பாக சென்னை போன்ற பெருநகரங்களில் தான் அதனுடைய விழிப்புணர்வு ஜாஸ்தி இருந்துச்சு. இல்லைன்னா மெரினாவில் அவ்வளோ பேர் கூடியிருக்க மாட்டாங்க. அப்படி கூடினதுனால தான் அந்த ரிசல்ட் கிடச்சிது. நாம் கூட ரெண்டு மூணு வருஷம் ஜல்லிக்கட்டு நடத்தாமல் விட்டுட்டோம் தென்பகுதியில் இருக்கிறோம். ஆனால் அங்கே இருக்க மக்கள் கையில் எடுத்ததுக்கப்புறம் தான் அது ஒரு உலகளாவிய பார்வை கிடச்சி. அந்த பார்வையில் தான் அதை மீட்க முடிஞ்சுச்சு. அதனால் இது தனிநபரோ தனி அமைப்புகளோ அல்லது ஒரு குழுவோலாம் வேலை செஞ்சு இந்த பொது நிலங்கள் மற்றும் புல்வெளிகளை புல்வெளிகளுக்கான பிரச்சனைகள் வந்து நம்ம உடனடியாக சரி பண்ணுறதுன்றது எல்லாருக்கும் தெரிந்த செய்தி தான். அது இது ஒரு மக்கள் இயக்கமாக மாறணும், மக்கள்கிட்ட புரிதலை ஏற்படுத்தணும். உரையாடல் மூலமாக தான் அந்த பிரச்சனையை சரி பண்ண முடியும். ஏன்னா அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் வந்து அவங்கள புரிய வச்சு புரிய வச்சு தான் மாற்றணும். இப்போ இங்கேயே அரசு அதிகாரிகள் இருக்கிறாங்க. ஒருத்தர் கால்நடை மருத்துவ பல்கலைக்கழகத்துலேருந்து இருக்கிறாங்க, ஒருத்தர் கால்நடை மருத்துவர் ஒருத்தர் இருக்கிறாரு, அது மாதிரி பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட்லேருந்து அவங்க அண்ணன் வந்திருக்கிறாங்க. அப்போது இந்த புரிதல் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும். அப்படியே ஒரு செயின் உருவாகணும். அப்படி உருவாகி தான் இது மாறும். அப்படி மாறும், ஆனால் நிச்சயமாக மாறும். ஏன்னா அது மாதிரியான ஒரு கால பிரச்சனைகள், சர்வதேச பிரச்சனைகள் எல்லாமே நம்ம பூமியை நம்ம எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்துகிறோமோ அதனுடைய பின்விளைவுகளை நாமளே சந்திக்கிறோம். நமக்கு வரக்கூடிய பின்னாடி இருக்கக்கூடிய தலைமுறை வர சந்திக்கும் அப்படின்றத அரசு உணர ஆரம்பித்து அதற்கான வேலைகளை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து செய்ய ஆரம்பிச்சிட்டே வர்றாங்க. அப்போ அந்த அடிப்படையில் அந்த அடிப்படையில் தான் இந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு பின் பின்னாடி கிடை, அதாவது நீங்கள் இப்போ வாடிக்கு முன்னாடி இருக்கிற அரசியல் தான் பெரிய போராட்டமாக மாறுச்சு. ஆனால் வாடிக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு அழுத்தம் இருக்குல்ல, இப்போ மாடெல்லாம் கட்டி கொண்டு வராங்களே, அந்த தொழு இருக்கு இல்லையா, அந்த தொழுவில் இருக்க அரசியலை யாரும் பேசலை. வாடிக்கு வெளியில் வர்ற பண்பாட்டு மீட்பு அரசியல் தான் பேசப்பட்டுச்சு. வாடிக்கு பின்னாடி இருக்க அந்த வாழ்வியல்னு ஒன்று இருக்குல்ல, அந்த வாழ்வியல் பேசப்படாமையே இருந்த காலகட்டத்தில் தான் நம்ம தொழுவோம்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பை உருவாக்கணும். அது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இறுதியில். அதனுடைய நோக்கம் என்னென்னா, அந்த வாடிக்கு கொண்டு வர்ற மாடு எங்கேருந்து உருவாகுது, அந்த மா அந்த மாடு உருவாகிற இடம், அது கிடை அந்த ஒரு பாரம்பரியமான ஒரு மேய்ச்சல் முறையை பின்பற்றி வளர்க்கக்கூடிய அந்த கால்நடைகளுடைய பாதிப்பு எப்படி இருக்குது. அவங்க ஒருவேளை பீட்டா வந்து ரொம்ப ஈஸியாக அந்த வேலையை முடிச்சிருக்கலாம். அவங்கள காலி பண்ணியிருந்தாலே இந்த வேலை சிம்பிளாக முடிஞ்சிருக்கும். இவங்க போய் ஒரு லீகலாக ஃபைட் பண்ணதான் அதுக்கு மிக முக்கியமான காரணமோலாம் பின்னாடி தோணுச்சு. ஏன்னா அதில் மாடு ஆடு வளர்க்கக்கூடிய மக்களோட வாழ்வியல்ன்றது ரொம்ப ஒரு சமூக நீதி மறுக்கப்பட்ட ஒரு பகுதியாக தான் வாழ்கிறாங்க, எந்த ஜாதியாக இருந்தாலும் சரி தான். ஆனால் அவங்களுக்கான இயற்கைக்கான நீதி அங்கே கிடைக்கல. ஸோ அந்த சமூக நீதி பாதிக்கப்பட்ட பகுதியில் தான் அவங்க வாழ்கிற மாதிரியான ஒரு சூழலை பார்க்க முடிஞ்சுச்சு. அதை மாற்றணும் அப்படின்னா எப்படி மாற்றுறது? இப்போ இதே இடத்துல வந்து ரெண்டாயிரத்தி இருபதில் பேச வரும்போது யாரும் ஏற்றுக்கல. NABARD வங்கியே வந்து இல்லைங்க, இதில் ஒரு பொருளாதாரம் இல்லை, இதில் மக்களோட எண்ணிக்கை கம்மி, இவங்களால் என்ன பயன் இருக்குது, இந்த பயனால் இவங்க உழவர்கள்ட்ட விவசாயிகளுக்கு ஸ்கீம் கவர்மெண்ட்டில் இருக்குது, இவங்களுக்கு எதுவுமே இல்லையே, நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு பார்வை தான் நபார்டில் இருந்துச்சு. அப்புறம் அவங்கள புரிய வச்சோம், நேரடியாக கூப்பிட்டு போய் காமிச்சோம், பார்த்தாங்க. அதுக்கப்புறம் மேபிஃப்னு ஒரு நிறுவனம் வழியாக இந்தியாவிலேயே ஃபஸ்ட்டு ஒரு மேய்ச்சலுக்கான ஒரு நிறுவனமாக முதல்ல இதை மாற்றுங்க, இந்த பிரச்சனையை ஒரு பைலட்டாக சோதனை முயற்சியாக ஆரம்பிங்க, ஒரு மூணு வருஷம் இதை எடுத்துகிட்டு வாங்க, இதில் உள்ள ப்ளஸ்ஸு மைனஸ் எல்லாத்தையும் ஸ்டடி பண்ணி ஒரு ரிப்போர்ட்டாக பார்ப்போம், அதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் அதை திங்க் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாடலாக தான் அதை கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு மாடல் தான் அது. ஏன் அதை வாங்கினோம் அப்படின்னா, இந்த அம்பர்லாக்கு கீழே நின்று பேசினோம்னா பொது வழியில் கேட்கும், வெளியில் நின்று கே பேசினோம்னா கேட்காது. அப்போ முதல்ல இந்த அம்பர்லாவை பயன்படுத்துவோம்னு சொல்லி உள்ளே வந்தோம். அதுக்கப்புறம் இங்கே இருக்க வேளாண்மை கல்லூரி ஆசிரியர்களை ஒவ்வொருத்தராக சந்தித்தோம். அவர்கள் இதெல்லாம் உள்வாங்கினாங்க. அதில் அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு பா பாவமாகவும் பார்க்குறாங்க, ஆசையும் இருக்குது, ஆர்வமும் இருக்குது. ஆனால் அரசினுடைய திட்டத்தில் இல்லை. திட்டத்தில் இருந்தால் தான் அவங்க கையில் பிடிப்பாங்க. அப்போ அந்த இடமும் ஒரு வீக்காக இருந்துச்சு. அப்புறம் அவங்களும் புரிய புரிய என்ன பண்ணாங்கன்னா, இல்லைங்க இதை கண்டிப்பாக எல்லோரும் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு வேளாண்மை கல்லூரியில் இருக்கக்கூடிய அறிவியல் சார்ந்த துறைகள் வந்து இதுக்கு தேவையான வேலைகளை சப்போர்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்புறம் அங்கே புரிதல் வந்துச்சு. அதுக்கப்புறம் அக்ரி மார்க்கெட்டிங்குள்ளே போனோம், வேளாண்மை இதுக்குள்ளே அதில் போய் புரிய வச்சோம். ஐயோ இதை உறுதியாக செய்யணும் அப்படின்னு அவங்க சப்போர்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்போ அப்போ இருக்கக்கூடிய கலெக்டர் சப்போர்ட் பண்ண ஆரம்பித்தார். இப்படியே தான் இது உருவாகி இன்றைக்கி வந்து மத்திய மாநில அரசுகள்கிட்ட ஒரு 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 ஃபினான்ஷியலாக இந்த மக்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்றத ஒரு ரிப்போர்ட் கொடுக்குற இடத்துக்கு இன்றைக்கி வந்து இந்த தொழுவம் நான்காண்டு கால பயணம் இந்த டிசம்பரோட ஐந்து ஆண்டுகள் நிறைவு செய்கிறோம். அதை நிறைவு செய்யும் போது என்ன செய்கிறோம் அப்படின்னா, சர்வதேச பிரச்சனையான இன்றைக்கி இந்த காலநிலை மாற்றத்துக்கு ஒரு அடிப்படையான வேலைகளை சாதாரண எளிய மக்கள் மூலமாக எப்படி அந்த கார்பனை குறைக்கிறதுக்கு இந்த முறை பயன்படுது, மேய்ச்சல் முறை அப்படின்றத கடைசியாக இறுதியாக அதை ப்ரூவ் பண்ணியிருக்கோம். இந்த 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 கடந்து வந்த பாதையில் பார்த்தீங்க அப்படின்னா, முதல்ல எங்களுக்கு அறிமுகமானவர் ஒரு சார் மதிவாணன் சார் தான். ஏன்னா அப்போ ஆன்லைனில் தான் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன், கொரோனா காலம் ரெண்டாயிரத்தி இருபது. ரொம்ப அழகாக அதை எங்களுக்கு புரிய வச்சார். முதல்ல அறிவியல் பூர்வமாக ஒரு விஷயத்தை புரிய வைக்கிறதா ரொம்ப முக்கியம். எப்படி இங்கே அதிகாரிகள் புரிய வச்சோமோ அதை புரிய வைக்கிறதுக்கு அடிப்படையாக சில பேர் சில ஆட்கள் வேணும்ல, எங்களை புரிய வைக்கணும்ல. அதை புரிய வச்சதில் மிக முக்கியமான ஆள் சார் மதிவாணன் சார் அவர்கள். ATREE அசோசியேஷன்லேருந்து வந்திருக்கிறாரு. அந்த அமைப்பு அந்த அமைப்புக்கும் அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அவரையும் அன்போடு வரவேற்கிறேன்.
அதுக்கடுத்து அது அதனுடைய பயணம் போயிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் எங்களுக்கு மருத்துவ ரீதியாக அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அதை உடனடியாக கேட்டால் கீதாரிகளுக்கு இணையான அறிவோடு பயணிக்கக்கூடிய ஒரு மருத்துவ கால்நடை மருத்துவம் படித்த ஒரு டாக்டர் தான் அவங்க, டாக்டர் சரவணன் சார் அவர்கள். அவர்களுக்கு கீதாரிகளுடைய பார்வையை அப்படியே முழுமையாக உள்வாங்கியிருக்கிறார். உள்வாங்கி என்ன பிரச்சனைனாலும் அதுக்கு தீர்வு சொல்லுவார். சார் இந்தந்த இடத்துல இதை இதை பண்ணுங்கள், இதை இதை சரி பண்ணுங்க அப்படின்னு. அப்போ ஒரு தீர்வை நோக்கி செல்றதுக்கு ஒரு அரசு அதிகாரியே அதற்கான நம்மளுக்கு அனுமதி, அதான் அனுமதி இல்லை, அதற்கான அந்த சொல்யூஷன் என்னென்ன இருக்குது அப்படின்றத ரொம்ப தெளிவாக அதை எடுத்து எங்களுக்கு பயிற்சி கொடுத்த ஆட்களில் மிக முக்கியமானவர் சார் சரவணன் சார் அவர்கள். அவர்களையும் அன்போடு வரவேற்கிறேன். அதுக்கப்புறம் அப்படி தான் தொடர்ச்சியாக போயிட்டே இருந்தது. சில வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸு அது இதெல்லாம் அதெல்லாம் இப்போ கமர்ஷியல் ஆங்கிளில் முதல்ல அதில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வு பண்ணிக்கிட்டே வந்தோம். அதுக்கான சப்போர்ட் எல்லாமே இங்கே உள்ள நிறுவனங்கள் கொடுத்தாங்க. அதன் அடிப்படையில் பெண்களுக்கு பயிற்சி, அது இதுன்னு சின்ன சின்ன வேலைகளாக போயிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் இன்னும் இதை ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு பார்வையை பார்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு, சரி முதல்ல டெல்லியில் இதை எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்னு சொல்லிட்டு அங்கே சென்டர் ஃபார் பாஸ்டரலிசம்னு ஒரு அமைப்பு. அவங்க என்ன செய்கிறாங்கன்னா டெல்லியில் இருக்கிறாங்க, எல்லா பகுதிகளிலும் ஆய்வு செய்கிறாங்க. ஆய்வு செஞ்சு அதை டாக்குமெண்ட் பண்ணுறாங்க. வருஷத்துக்கு ஒரு முறையோ அல்லது இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறையோ ஒரு பெரிய விழா நடத்துகிறாங்க. அந்த விழா வழியாக அவங்ககிட்ட இருக்கக்கூடிய நாலேஜை இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மேய்ச்சலில் இருக்கிறவங்களுடைய நாலேஜை வந்து பொது வழியில் எடுத்துகிட்டு போகிற ஒரு மிக முக்கியமான வேலையை செஞ்சிட்ருக்காங்க. அப்போ அவங்கள அவங்க ஒரு மீட்டிங் வச்சுருந்தாங்க. அப்புறம் கவர்மெண்ட்டே ஒரு மீட்டிங் கூப்பிட்டுச்சு எல்லா ஸ்டேட்ல இருந்தும். அப்போ கவர்மெண்ட்டோட ரிப்போர்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா சவுத் இந்தியாவில் மேய்ச்சலில் இருக்க மக்களை பற்றி எங்கேயுமே செய்தி இல்லை. சவுத் இந்தியாவே ஜீரோவில் தான் இருக்குது. ஆனால் மத்திய அரசினுடைய ரிஜிஸ்டர்ட் பிரீட் லிஸ்ட்டில் செம்மறி ஆடு ஐம்பத்தஞ்சு இருக்குன்னா பதினோரு பிரீடு தமிழ்நாட்டில் இருக்குது. நாற்பத்தி நாலு மாடு இருக்குது ரிஜிஸ்டர்ட் ப்ரீடில், நாலு ப்ரீடு மதுரையில் தமிழ்நாட்டில் இருக்குது. அது மாதிரி எருமையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு ப்ரீடு மதுரையில் தமிழ்நாட்டில் இருக்குது. ஆனால் லிஸ்ட்டில் இல்லை, ஸ்டேட்டு நேஷ்னல் லிஸ்ட்டில் டேட்டாவில் இல்லை, பிளாங்காக இருக்குது. கவர்மெண்ட் அறிவிக்குது, அதான் ப்ரெசன்டேஷனில் காமிக்கிறாங்க. இங்கே ஐயா சேவா விவேகானந்தன் ஐயான்னு ஒருத்தர் இருக்கிறார். அவர் தான் ஆரம்ப கட்டத்திலேருந்து அவரோட பாதையில் தான் நம்ம வேலை செஞ்சுட்டு வந்தோம். அவர் தான் இப்போ கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது வருஷமாக தென் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பிரீடையும் அரசு நிறுவனங்களோடு கல்வி நிறுவனங்களோடு சேர்ந்து வேலை செஞ்சவர். மருத்துவ பல்கலைக்கழகத்தோடு சேர்ந்து வேலை செஞ்சுருக்கிறார். நிறைய பிரீடு அதை எண்ணிக்கை அதிகப்படுத்தின பொறுப்பு ஐயா விவேகானந்தன் ஐயாவுக்கு உண்டு. அதை ஆவணப்படுத்தின பொறுப்பும் அவருக்கு தான் உண்டு. அந்த சேவா ட்ரஸ்ட் வழியாக அவர்கிட்ட இருந்து தான் நம்ம நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டோம் அவர்கிட்ட இருந்து. அப்படி தான் அது பயணம் போயிட்டு இருந்தது. அவரும் வந்திருந்தார். அப்போது இவ்வளோ பேர் வேலை செஞ்சோம். சவுத் இந்தியாவை பற்றி, நான் தமிழ்நாடை மட்டும் சொல்லலை, சவுத் இந்தியாவை பற்றியே டேட்டா இல்லாமல் இருக்குன்னா அப்போ அங்கே ஏதோ ஒரு சிக்கல் இருக்குது. அப்போ ஏதோ ஒரு இடத்துல அங்கே எங்கேயோ ஒரு இடத்துல நம்மளை மறைக்கப்படுறோம்.
அது என்ன வேணாலும் இருக்கலாம், அரசியலாக இருக்கலாம், பண்பாட்டு விஷயங்களாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். ஆனால் அது தொடர்ச்சியாக நடந்திருக்கு அப்படின்றத அங்கே பார்க்க முடிஞ்சுச்சு. சரி, அதுக்கப்புறம் நமக்கு டெல்லியில் வேலை இல்லை, முதல்ல இங்கே தான் வேலை நமக்கு. தமிழ்நாட்டிலேருந்து எங்கள் கூட வந்து அனிமல் ஹஸ்பண்டரி டாக்டர் ஒருத்தர் வந்திருந்தார். அவருக்கே, அவர் வட மாவட்டத்தில் படித்தவர், தன் தென் மாவட்டத்தில் இருக்கிற விஷயங்கள் அவருக்கே தெரில. அப்போ அங்கே வந்து என்ன சொல்கிறார், அவருக்கு கூட வந்திருக்கிறவரும் என்ன சொல்கிறாரு, என்ன சார் நாங்கள் எங்களுக்கு டேட்டா ஃபுல்லாகவே ஹவுஸ் ஹோல்ட்ஸை பற்றி தான் சார் இருக்கும், பால் மாடை பற்றி தான் இருக்கும், வெள்ளாடுகளை பற்றி தான் இருக்கும், இவங்களை பற்றி எங்கள்கிட்ட டேட்டா எங்கிட்டே கிடையாது, நாங்கள் எப்படி அங்கே கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ எங்கேயோ ஒரு இடத்துல அந்த பைப் லைனில் ஒரு பிச் பிரச்சனை இருக்குது. அப்போ முதல்ல நம்ம அந்த பைப் லைனை தான் சரி பண்ணணும், அப்போ தான் அது சரியாகும் அப்படின்ற அடிப்படையில் தான் நம்ம இனிமேல் அந்த சைடு வேண்டாம், நம்ம முதல்ல இங்கே பைப் லைனை சரி பண்ணுறதுக்கு என்ன வேலை செய்வோம். அப்போ வேளாண்மை கல்லூரியோடு முடித்தோம். நபார்டோட ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை உருவாக்கணும், அமைப்புகளோட ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கை உருவாக்கி போயிட்டு இருக்கும்போது தான் அண்ணா திரு பக்ஷிராஜன் அண்ணா அவர்கள் வந்திருக்கிறாங்க. ரொம்ப மிக முக்கியமானவர். மேய்ச்சலில் இருக்க மக்களுக்காகவே தன்னுடைய ஓய்வுக்கு பின்பு மேய்ச்சல், அவர் பனைமரத்துக்காக வேலை செஞ்சிட்டு இருந்தவர், அவர் மீனவர்களுக்காக வேலை செஞ்சிட்டு இருந்த ஒரு மிக ஆளுமை மிக்க ஒரு நபர். அவரை நாம தான் அவரை கேட்டு அவரை அதுக்கப்புறம் அதை உள்வாங்கி அதுக்கப்புறம் அவர்கிட்ட வேலை செய்கிறது நமக்கு கஷ்டமாயிருச்சு. ஒரு வேலை கொடுத்து ஒரு ரெக்வஸ்ட்டு கேட்டிங்கன்னா ஒரு இரநூறு செய்தி கொடுத்துருவார். அது சர்வதேச லெவலில் இருக்கும், சவுத் இந்தியாவாக இருக்கும், நேஷ்னலாக இருக்கும். இப்போ இவங்களுக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன், மதிவாணன் சார், ஜெய இவர் ஜெகதீஷ் சாருக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். அவ்வளோ தகவலை கொடுப்பார். அதுவும் நீங்கள் எல்லாத்தையும் படிக்காதீங்க, இந்த பேஜ் படிங்கன்னு வேற கொடுத்துருவார். ஒரு இரநூறு முந்நூறு பக்கம் இருக்கும், அதில் பதினாறாவது பேஜில் இந்த பத்தியை மட்டும் படிங்க, அது போதும் உங்களுக்கு அப்படின்னு. சரி, இப்படி ஒருத்தர்லாம் கிடைக்கிறது கஷ்டம். அவர் கொடுத்த இப்போ ஒரு பாலிசி ஒன்று கிரியேட் பண்ணி கொடுத்தாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன். அதை தான் இப்போ ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி அவர் பிரின்சிபல் செக்ரட்டரி, ஃபினான்ஸ் செக்ரட்டரிட்ட அந்த பேப்பரை கொடுத்தோம். அவரே அசந்துட்டார். அது என்ன கொடுத்தோம் அப்படின்னா, ஷீப் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு ரிப்போர்ட்டு. எப்படி ஆவின் வந்து எல்லா இடத்துலையும் பூத்து இருக்கு மில்க்குக்கு, அது மாதிரி ஷீப்புக்கான, அதாவது இப்போ ஷீப்போ கோட்டோ மட்டன் கடை வந்து கவர்மெண்ட்டே ஆரம்பித்தா எப்படி இருக்கும்? கவர்மெண்ட்னா கவர்மெண்ட் ஆரம்பிக்கல, ஆண்டர்பிரினர்ஸ் தான் ஆரம்பிக்க போகிறாங்க, தொழில் முனைவோர்கள் தான் பண்ண போகிறாங்க. ஆனால் அந்த செயினை கவர்மெண்ட் சப்போர்ட்டில் கொடுக்குறது எப்படி உழவர் சந்தை இருக்குது அது மாதிரி. அப்போ அந்த ஷீப் ரிப்போர்ட்டை வந்து அவர் எப்படி கொடுக்குறாரு அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய பதின பதினாறு மாநிலங்களில் ஷீப் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் இருக்குது. ஆனால் அங்கே வந்து மீட் யாரும் ஜாஸ்தி சாப்பிடலை. ஆனால் அங்கே உருவாக்குற உற்பத்தி ஆகிற எல்லா செம்மறி ஆடுகளும் விற்பனைக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே வருது. அவர் இன்னொரு கேள்வி அதில் வைக்கிறார். அப்போது வளர்க்குற இடத்துல அது கொடுக்குற சாணமும் கழிவும் அந்த மண்ணை வளப்படுத்திட்டு கறியாக மட்டும்தான் இங்கே வருது, மீட்டாக மட்டும்தான் வருது.
அப்போ அரசு வந்து மண்ணை வளப்படுத்துறதுக்கான வேலையை விட்டுருது, அதை ஒரு ப்ராடக்டாக பார்க்குது உள்ளே வர்றது. இப்படி பல்வேறு கோணங்களில் அந்த ஆய்வுக்கு ரிப்போர்ட் சொல்லுது. அதெல்லாம் பார்த்துட்டு அவங்க ஏடி கூப்பிட்டாங்க. கூப்பிட்டுட்டு, சார் ரொம்ப அற்புதமான டாக்குமெண்ட்டாக இருக்குது சார், எப்படி பண்ணது இது, எப்போ பண்ணீங்க, இதெல்லாம் மூணு வருஷத்துக்கு முன்னாடியே கவர்மெண்ட்டுக்கு கொடுத்தாச்சுங்க, இப்போ தான் நீங்கள் கூப்பிட்டு கேட்குறீங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஒரு வேலை நடந்திருக்கு. அதில் ஒரு பாசிட்டிவான ஒரு மூவ் போயிருக்கு. அதுக்கு சாட்சி வந்து டாக்டர் சரவணன் சார் தான். ஏன்னா போன வாரம் அவருக்கு என்கொயரி வந்திருக்கு, கூப்பிட்டு கேட்டிருக்கிறாங்க, உண்மையிலே என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்க, பின்புலங்கள்லாம் என்னென்னு விசாரிச்சிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் ஒரு வேலை நடந்திருக்கு. அந்த அளவுக்கு ஒரு விஷயத்தை ஆழமான பார்வையில் எடுத்து அறிவியல் பார்வையில் கொடுக்கக்கூடிய ஒரு பொறுப்பை செஞ்சவர் தான் அண்ணன் திரு பக்ஷிராஜன் அண்ணன் அவர்கள். அவர்களை இந்த நேரத்தில் எல்லாருக்கும் அறிமுகப்படுத்தணுன்றதுக்காக அந்த தகவலை பதிவு பண்ணுறேன். அதுக்கப்புறம் அப்படி தான் போயிட்டே இருந்தது. அப்புறம் ஐயா பாமையன் ஐயாவோட அறிமுகம் கிடைச்சது. ஐயா அந்த மாதிரி இந்த மேய்ச்சல் இதெல்லாம் பேசிகிட்டே இருந்தோம். அப்போ ஐயா சொன்னார், சூழலியம், மார்க்சியம், கம்யூனிசம்லாம் இருக்குங்க, ஏங்க மேய்ச்சலுக்கு ஒரு ஒரு சித்தாந்தத்தை ஏங்க உருவாக்கக்கூடாது? இது ஏன் சங்க காலத்துலேருந்து இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு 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 சூழலியல் சார்ந்த ஒரு மரபு சார்ந்த ஒரு பண்பாட்டு தொழில் இது. அப்போ அதுக்கு நாம் என்னங்கய்யா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு தலைப்பு ஐயாட்ட பேசணும். ஐயா கடைசியாக சொன்னார், ஏன் மெய்ச்சலியம்னே உருவாக்குங்க, ஒரு ஃபிலாசபியை உருவாக்குங்க, சூழலியம் மாதிரி மெய்ச்சலியம்னு ஒரு ஃபிலாசபி உருவாக்குங்க அப்படின்னு அந்த வார்த்தைக்கு ஒரு உயிர் கொடுத்தது ஐயா திரு பாமையன் ஐயா அவர்கள். அது அது சாதாரணமான ஒரு சொல் இல்லை. இன்றைக்கி வந்து அந்த சொல் பழக்கத்துக்கு வந்துருச்சு. அது எல்லா இடத்துலையும் நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு வேலையை செஞ்சிட்ருக்கோம் நம்ம. ஸோ அந்த அளவுக்கு அந்த வார்த்தைக்கு உயிர் கொடுக்கணும்ல, அது எல்லாரும் செய்ய முடியாது. அது அது அந்த அந்த உயிர் கிடைச்சதுக்கப்புறம் அது அடுத்தடுத்த கட்டத்துக்கு போக ஆரம்பிச்சிருச்சு. பேசுகிற இடத்துல அந்த புத்தகம் கொண்டு போய் கொடுக்கும்போதே அதில் ஒரு உயிர் இருக்குது. அதில் அன்றைக்கி கூட இப்போ உயர்கல்வித்துறை அமைச்சரை பார்த்து பேசிகிட்டு இருந்தோம். அப்போ அந்த புத்தகத்தை வாங்கிட்டு அப்படியே பேசிகிட்டே இருந்தார். கடைசியில் பழமொழியை பார்த்தாரு. அதில் ஒரு பழமொழி இருந்துச்சு, ஆடை தேடி வர்ற, ஆடு பிடிக்க வரக்கூடிய நரியை தான் நீங்கள் பிடிக்கணும், நரியை தேடி பிடிக்க முடியாது அப்படின்னு ஒரு பழமொழி. அதில் அவர் அசந்துட்டார். அவருக்கு ஒரு அரசியல் பார்வையை அவர் கொடுத்துருச்சு. அது என்னங்க பழமொழி இது? அதில் ஒரு நூறு பழமொழி இருக்குது. அதில் எல்லா பழமொழியும் பார்த்து அசந்தவர் அதில் அந்த ஒரு பழமொழி அவரை டிஸ்டர்ப் பண்ணிடுச்சு. அப்போ இந்த புத்தகம் எல்லாருக்குமான ஒன்றா தான் மாறுது. அவரவர்கள் சூழல், அவரவர்கள் அது அமைச்சராக இருந்தாலும் சரி, சாதாரண எளிய மக்களாக இருந்தாலும் சரி, அதற்கான ஒரு தீர்வு அதில் ஒரு மேனேஜ்மெண்ட் பிரின்சிபல் அதில் இருக்குது. அதில் ஒரு அந்த ஒரு மேலாண்மை ஒரு ஒரு கருத்து அதில் இருக்குன்றத நம்மளால் அதை புரிஞ்சுக்கிற முடிஞ்சது. அப்போ அந்தளவுக்கு இந்த புத்தகம் பேசுறது மாதிரி ஜெயரஞ்சன் சாரை பேசிகிட்டு இருக்கும்போது அவர் பார்த்துட்டே வந்தார். நான் இதெல்லாம் ஒரே சமூகமால இவங்கெல்லாம் இருப்பாங்கன்னு நினச்சேன், முத்தரையர்லாம் இருக்காங்களா அப்படின்னு கேட்குறாரு.
அப்போது பொது வெளியில் என்னவா இருக்குன்னா, இது ஒரு ஜாதிக்கான ஒரு தொழில், இது மற்ற ஜாதியினர்லாம் இதில் இல்லை அப்படின்ற ஒரு பார்வை இருந்துச்சு. அப்போது அது ஒரு சமூகம் மட்டும் இல்லை, எல்லாரும் கலந்து தான் இருக்கிறாங்க இதில். அப்போ இந்த இதில் உள்ள ஏன் வணிகத்தை நம்ம பார்க்காம விட்டோம் அப்படின்னு சொல்லி உள்வாங்குறாங்க முதல்ல. அப்போது நீங்கள் அதிகாரிகளையோ அல்லது அந்த திட்டக்குழு உறுப்பினர்களையோ நம்ம கீழே இருக்கக்கூடிய பேராசிரியர்களையோ மருத்துவர்களையோ அதை சார்ந்து இருக்கக்கூடியவங்கள அட்லீஸ்ட் ஒரு பத்து பர்சன்டேஜ், ஒரு லட்சம் பேரில் ஒரு பத்து பர்சன்டேஜ் நிச்சயமாக சமூகத்தை புரிஞ்சுக்கிட்டவங்க இருப்பாங்க உறுதியாக. நம்ம அவர்கள் வழியாக தான் அதை சரி பண்ண முடியும். அப்படி சரி பண்ணதுனால தான் இன்றைக்கி இந்த இடத்துக்கு வந்திருக்கு. இது எல்லாரோட கூட்டு உழைப்பு தான், இது டக்குன்னுலாம் செய்ய முடியாது. அப்போது இந்த மேய்ச்சலியம்ன்றதை ஒரு ஒரு சித்தாந்தமாக அதை எடுத்து அதில் எல்லா அதாவது பல்வேறு பார்வை கோணங்களில் அதை ஆய்வு செஞ்சு இன்றைக்கி ஒரு தீர்வாக வந்திருக்கோம். என்ன தீர்வுக்கு கடைசியாக வந்திருக்கிறோம்? அதில் பால் பொருளாதாரம் இருக்குது, மற்றும் இறைச்சி பொருளாதாரம் இருக்குது, அதில் மண்ணை வளப்படுத்துறதுக்கான கிடை பொருளாதாரம் இருக்குது, கிடை அமர்த்துறது நைட்டு இரவு நேரங்களில். அது மாதிரி அதில் நிறைய வேல்யூ ஆடட் உற்பத்தி செய்யக்கூடிய நிறைய பொருட்களை வந்து மதிப்பு கூட்ட முடியும். இதெல்லாம் பொருளாதாரம். ஆனால் காலையில் ஒம்போதரை மணிலேருந்து சாயங்காலம் ஆறரை மணி வரைக்கும் அது சாப்பிட்ற மேய்ச்சலில் நடக்கும்போது ஏற்படக்கூடிய ஒரு பொருளாதாரம் இருக்கு இல்லையா, அதான் மிக முக்கியமான பொருளாதாரம். அதை தான் இன்றைக்கி உலகமே செய்யுது. டீகார்பனைசேஷன், கார்பனை குறைக்கிறதுக்கான ஒரு பொருளாதாரம். அது இதுகிட்ட இயல்பாகவே இருக்குது. மரங்களை அதிகமாக வளர்க்குறதுனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேகமாக கார்பனை இழுக்கும். ஆனால் நிலையாக அந்த கார்பனை வச்சுக்கிறோமானா வச்சுருக்காது. நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா, திரும்ப மரம் விழுந்துருச்சு அப்படின்னா திரும்ப கார்பன் எமிஷன் வெளியில் வந்துடும். இன்னொன்று, வேர் கம்மியாக தான் இருக்கும், தண்டு தான் பெருசாக இருக்கும். புல்லில் வேர் ஜாஸ்தி இருக்கும், மேலே கம்மியாக தான் இருக்கும். ஆரம்ப கட்டத்தில் வளர்கிற புல் வந்து கார்பனை வேகமாக இழுக்கும், கீழே புல்லு கொண்டு போயிடுது. அப்போ எயிட்டி பர்சன்டேஜ் கார்பன் மண்ணுக்கு கீழே போயிடுது, சாயில் கார்பன் ஆயிடுது. அப்போது மரங்களுக்கும் இப்போ கிராஸுக்கும் உள்ள இப்போ தொடர்பை எடுத்து பார்த்தோம்னா, மரங்களை விட மரங்கள் வந்து அதிகமாக இழுக்கக்கூடிய தன்மை உடையதாக இருந்தாலும் நிலையான கார்பன் சீக்வஸ்ட்ரேஷன் இல்லை. அதில் நிலையான கார்பன் இருக்கிறதுக்கான ஒரு இப்போ புல்லை கம்பேர் பண்ணும்போது அது குறைவு தான். நம்ம சொல்லலை, ஆய்வு ரிப்போர்ட் சொல்லுது. அப்போது புல் ரொம்ப ரொம்ப முக்கியம். புல்லை வளர்க்குறது மட்டும் இல்லை, புல் வளர வளர ஆடு மாடு மேய்ஞ்சிட்டே இருக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு ஏக்கர் நிலத்துல மரங்கள் வச்சுருக்கீங்க அல்லது ஒரு ஏக்கர் நிலத்துல புல் வளர்க்குறோம் அப்படின்னா பதினஞ்சு கிலோ கார்பன் டை ஆக்சைடை புல் எடுத்துக்கிறோம் ஒரு ஒரு ஏக்கர் ஒரு நாளைக்கு. அந்த ஒரு ஏக்கரில் வளர்கிற அந்த இது வந்து அஞ்சு கிலோ புல் வளரும். பதினஞ்சு கிலோ கார்பன் டை ஆக்சைடு வாயுவை எடுத்து அஞ்சு கிலோ புல்லாக மாறுது, திடப்பொருளாக மாறுது. இந்த அஞ்சு கிலோ புல்லை ஒரு ஒரு மாடு சாப்பிடுது.
அப்போது இன்றைக்கி தமிழ்நாடு ஃபுல்லாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஐம்பது லட்சம் ஆடு மாடு இருக்குது. ஏதாவது மேய்ச்சல் போடுறது ஐம்பது லட்சம் இன்ட்டு அஞ்சு அஞ்சு கிலோ புல் வச்சுக்கோங்க, கிட்டத்தட்ட ரெண்டரை கோடி புல்லை சாப்பிடுது. ரெண்டரை கோடி புல் இன்ட்டு எவ்வளோ, பதினஞ்சு கிலோ, ஒரு அஞ்சு கிலோ புல்லுக்கு பதினஞ்சு கிலோ கார்பன் எடுக்குதுன்னா இந்த கால்குலேஷனோட ஒப்பிட்டு பாருங்கள் எவ்வளோ டன் ஆஃப் கார்பன் வந்து பெர் டே ஒரு நாளைக்கு குறையுதுன்னு பாருங்கள். அப்போது புல் வளருது, சாப்பிடுது, அது திரும்ப அது சாணமாக போட்டு சாணம் வந்து ஒரு ஒரு மாடு ரெண்டு கிலோ போடுதுன்னு வச்சுக்கோங்க நைட்டு. அந்த ரெண்டு கிலோ நூறு மாடு போடும்போது ஒரு ஒரு இப்போ ஒரு ஒரு ஆயிரம் மாடு போடுதுன்னா அது ஒரு ரெண்டு டன் ஆயிடுது. இன்றைக்கி ரெண்டு டன் சந்தை மதிப்பு என்ன? அப்போது கிராஸை குறைக்கிற இடத்துலையும் ஒரு சந்தை மதிப்பு இருக்குது, கிராஸ் வளரும் புல் வளரும் போது ஒரு சந்தை இருக்குது, சாணம் போட்டதுக்கப்புறம் ஒரு சந்தை இருக்குது. அந்த சாணத்தை எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணுறோம், பயோ வேஸ்ட்டோட அப்ளை பண்ணி பயோ சிஎன்ஜியாக மாறுது, கேஸாக திரும்ப கன்வெர்ட் ஆகுது. அதை ஒரு டியூப்பில் பிடிச்சி ஒரு ப பலூனில் பிடிச்சிட்டு அதை ஸ்ப்ளிட் பண்ணி கேஸில் சிஎன்ஜியாக கம்ப்ரஸ்டு நேச்சுரல் கேஸாக இன்றைக்கி வெளியில் வருது. அப்போது கார்பன் டை ஆக்சைடு என்னென்ன வடிவம்லாம் மாறிடுச்சு பாருங்க. இதுதான் சர்வதேச லெவலில் உள்ள பிரச்சனை. ஏன் இதை ஏன் நம்ம ஏன் அதை எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. இங்கே தான் இந்த அளவுக்கான எண்ணிக்கை உள்ள மாடு ஆடுகளுடைய எண்ணிக்கை அதிகம். தமிழ்நாடு இந்தியாவிலேயே ஐம்பது லட்சம் மேய்ச்சலில் இருக்க ஆடு மாடுகளோட எண்ணிக்கை இந்தியாவிலேயே நம்ம பகுதியில் தான் ஜாஸ்தி. இவ்வளோ இருக்கிறத ஏன் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி இருந்து கவர்மெண்ட் ரெக்கார்டில் ஏற்றலை? அப்போது அதுக்கு பின்னாடி என்ன இருக்குதுன்னே புரியல நமக்கு. அப்போ இதை நாம தான் வெளியில் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்ற அடிப்படையில் தான் நம்ம வேலை செஞ்சுட்டு வந்தோம். அப்போது இதில் பற்றி நம்ம கார்பனை குறைக்கிறதுக்கு பயன்படுது, இதெல்லாத்தையும் பார்த்து அரசுக்கு எடுத்துகிட்டு போகிற இடத்துக்கு வந்து இன்றைக்கி அந்த வேலையை முடிச்சாச்சு. இப்போ என்னென்னா இது அவ்வளோதான். இனிமேல் மேய்ச்சலை பற்றியே பேசிகிட்டே இருந்தோம்னா பொது வெளியில் பார்க்குறவங்களோட பார்வை குறைஞ்சிட்டே இருக்குது. இது எல்லாமே எங்கே இருக்குன்னா புல்வெளியில் தான் இருக்குது. ஐயா தோப்பா சொன்ன மாதிரி தான் இந்த ஊ இந்த நாட்டில் இந்த பூமியில் உயிரினங்களும் தாவரங்களும் மதமும் ஜாதியும் என்ன வேணாலும் இருக்கட்டும், எல்லாம் நிலம் இல்லைன்னா இல்லை. அப்போ எல்லாத்துக்கும் அடிப்படை நிலம். அந்த புல்வெளி நிலம் இன்றைக்கி எந்த பார்வையில் இருக்குது? பொது வெளியில் இன்றைக்கி எப்படி மேய்ச்சலை பார்த்தோமோ அதே மாதிரி எல்லாருக்கும் புல்வெளியை பற்றின ஒரு அவேர்னஸை உருவாக்கணும். நீ நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட எங்கள் ஆய்வு முடியுது, மேய்ச்சல் சம்மந்தப்பட்ட ஆய்வு. இதுக்கப்புறம் புல்வெளிகளை தான் கையில் எடுக்கணும். இதை எல்லா கல்லூரிகளில் மாணவர்கள்ட்ட ஒரு இயக்கமாக அதை மாற்றணும். அப்படின்னா தான் புல்வெளிகள் வந்து பாதுகாக்கப்படும். இல்லைன்னா குறைஞ்சிரும். நீர்நிலைகளை பற்றின கூட ஒரு பார்வை இருக்குது, ஆனால் புல்வெளிகளில் பார்த்துற பார்வை கம்மியாயிட்டே போகுது. அதில் உள்ள அறிவியல் பூர்வமான பார்வையை எடுத்துகிட்டு போகணுன்ற அடிப்படையில் தான் நாம் இதனுடைய முதல் கூட்டம் இங்கே ஆரம்பிச்சிருக்கிறோம். நம்ம இந்த புல்வெளி சார்ந்து தொடர்ச்சியாக நம்ம பயணிக்கணும். அதற்கு ஒரு ஒரு எப்படி மேய்ச்சலியத்துக்கு ஒரு தத்துவம் ஒரு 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 இது உருவாக்கணுமோ அது மாதிரி இதை உருவாக்கணும். அப்போ ஏன் இங்கே அவர் தமிழ்தாசன்ற ஒரு கேரக்டர் ஏன் இங்கே வந்திருக்கிறாரு அப்படின்னா, இவர் இதை இயல்பாகவே ஒரு ஒரு பத்து வருஷமாக செஞ்சிட்ருக்காரு இங்கே உள்ள மக்களோட.
இங்கே இருக்கக்கூடிய பண்பாடு சார்ந்த இடங்களுக்கு ஒரு வா ஒரு நடைபாதை கூட்டு போகிறதா இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய புல், தாவரங்கள், உயிரினங்கள் சார்ந்த விஷயங்களை அவங்களுக்கு எடுத்து சொல்கிறதா. இப்போ இவர் மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிறவங்கெல்லாம் ஒருங்கிணைச்சு புல்லை பற்றி ஜாஸ்தி பேசுங்க, புல் சார்ந்த விஷயங்களை ஐயா பாமயன் ஐயா மாதிரி, மதிவாணன் சார் மாதிரி இவங்ககிட்டலாம் கேட்டு தெரிஞ்சு, அல்லது இது போன்ற ஆய்வாளர்களுடைய செய்திகள்லாம் உள்வாங்கி பொது வெளியில் எடுத்துகிட்டு போனோம். அப்போ புல்வெளியில் இருக்க பிரச்சனைகள் என்ன, சட்டம் என்ன சொல்லுது, சட்ட இப்போ இப்போ இது வரைக்கும் அந்த ஜட்ஜ்மெண்ட்ஸ் எல்லாம் பொதுவெளியை பற்றி இப்போ நம்ம ரெண்டு ஜட்ஜ்மெண்ட்டை பற்றி பேசிட்டு நிகழ்வுக்குள்ளே போயிடலாம். ஒன்று, நீர்நிலைக்காக ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு சமீபத்தில் ஒரு இரண்டு மூணு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினோம். ஐயா இவர் நீதியரசர் சுவாமிநாதன் சுவாமிநாதன் கொடுத்தாங்க. ஐயா தர்மர் வந்து ஒரு கட்டுரை எழுதியிருந்தார். இந்த மாதிரி நான் கதை எழுதிட்டு இருக்கும்போது இப்போ ஒரு கம்மாயில் ஒரு கீதாரி வந்து மாடுகளோடு வந்து உள்ளிறங்கி குளிக்க வரும்போது ஒரு அந்த மீன் வளர்க்குற கம்மா மீன் ஏலத்துக்கு எடுத்தவன் வந்து அடித்து விரட்டுறான், கெட்ட வார்த்தையில் திட்டுறான். இதை பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. அவன் போனதுக்கப்புறமும் வர்ற பறவைகளை துப்பாக்கி வச்சு சுடுறான், இல்லை கவட்டையை வச்சு அடிக்கிறான் இப்படின்னு அந்த கட்டுரையில் எழுதியிருப்பார். ஒரு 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 ரொம்ப ஆழமான ஒரு வருத்தத்தோடு அந்த கட்டுரையை முடிச்சிருப்பார். அதை படித்த ஜட்ஜு என்ன பண்ணிட்டாருன்னா, என்னங்க ரொம்ப முக்கியமான வேலையாக இருக்குன்னு ஒரு மீன் ஏலத்துக்கு வந்த ஒரு வழக்கில் இதை கொண்டு போயிடுறாரு. மீன் ஏலத்துக்கான தீர்ப்பை கொடுத்துட்றாரு. தீர்ப்பில் குறிப்பாக இதை பற்றி பேசுகிறார். இந்த இவர் எழுதுனதை அப்படியே எழுதுறாரு. அதனால் நீர்நிலைகள் என்பது பொது உயிரினங்களுக்கு தான் முதல் வாய்ப்பு, மற்றவங்களுக்கெல்லாம் அப்புறம் தான், பொருளாதாரன்றது பின்னாடி தான். அதனால் அங்கே இருக்க அந்த பகுதியில் இருக்க அந்த நீர்நிலைகள் சார்ந்து இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கு போக தான் ம மனிதன் வந்து பொருளாதார ரீதியாக அதை பயன்படுத்தணுன்ற மாதிரியான ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு கொடுத்துருக்கிறாரு. அது சமீபத்தில் கொடுத்தது. இப்போ புல்வெளிகள் சார்ந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு. என்ன ஜட்ஜ்மெண்ட்டு? அது ஒரு ஆர்டர். என்ன ஆர்டர்னா, இப்போ நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கான நிலங்களை எடுக்கிறாங்க. எடுத்துட்டு இப்போ மதுரையில் ஒரு பத்து ஏக்கர் மேய்ச்சல் நிலத்தை எடுக்கிறது, இங்கே திண்டுக்கல் பக்கத்தில் ஒரு பத்து ஏக்கரை கொடுத்துட்றது. அப்போ இங்கே இருக்க உயிரினங்கள்லாம் எங்கே போகும்? திண்டுக்கல் போயிருமா? அங்கே போர்டு வச்சுருவாங்களா, இங்கே இருக்க நிலத்தை அங்கே கொடுத்துட்டு அங்கே போயிருங்கன்னு? இல்லை அங்கே இருக்கக்கூடிய அரிய வகை தாவரங்களோ அல்லது அந்த நிலத்துக்கான பொருட்கள் தாவரங்கள்லாம் எங்கே போகும்? அழிஞ்சு தான் போகும். அப்போ இது என்ன செய்கிறாங்கன்னா, அனிமல் ஹஸ்பண்டரி துறை கீழே தான் இந்த நிலங்கள் எல்லாமே வருது. கால்நடை துறை கீழே தான் புல்வெளிகள் எல்லா மேய்ச்சல் நிலங்களும் இருக்குது. ஆனால் அதில் அரசு மேலேருந்து சொல்லும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ப்ராப்பராக அதை எடுத்து கலெக்டரு அப்படியே கீழே வந்து பஞ்சாயத்து தலைவர் வரைக்கும் ப்ராப்பராக சிஸ்டம் பண்ணி ஆர்டர் வாங்கி கோர்ட்டுக்கு கொண்டு போயிடுறாங்க. ஒரு இரநூறு ஏக்கர் மொத்தமாக ஒரு இருபது இடத்துல ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சிருக்கோம். இந்த இருபது ஏக்கருக்குரிய ப்ராஜெக்ட்டுக்கான இடம் நாங்கள் எடுத்திருக்கிறோம், இதுக்கு பதிலாக இந்த இடத்த கொடுத்துருக்குறோம். இப்போ செங்கல்பட்டில் எடுத்தால் கரூரில் கொடுக்குறது.
மதுரையில் எடுத்தால் திருச்செந்தூர் பக்கத்தில் கொடுக்குறது, இப்படி கொடுத்துருக்கோன்னு கொடுத்துறது. இதுக்கு ரெண்டு எக்ஸ்பர்ட் கமிட்டி போட்டுருவாங்க, அவர் ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருவாரு. ஆமாம், இந்த இடத்த எடுத்திருக்காங்க, இந்த இடத்த கொடுத்துட்டாங்க, சரியாக இருக்குது அப்படின்னா கோர்ட்டில் ஜட்ஜ் ஒரு தீர்ப்பு கொடுத்துருவார், ஓகே அப்படின்னு சர்டிஃபை பண்ணிடுவார். இந்தியன் அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது? மேய்ச்சல் காமன்ஸ் சட் நில புல்வெளிகளையோ நீர்நிலைகளையோ எடுக்க அதிகாரம் யாருக்கும் கிடையாதுன்னு சொல்லிடுச்சு. அரசு காப்பாளர்கள் மட்டும்தான், உரிமையாளர் மக்கள்னு கோர்ட்டு சொல்லியிருக்கு, அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. ஆனால் இப்படி கீழே வரும்போது வரும்போது மக்கள் பயன்பாட்டுக்காக அதை கொடுத்துட்றாங்க. இப்படி ஒரு ஜட்ஜ்மெண்ட் வாங்கணும்னா நீங்கள் யாராவது ஒரு ஆர்டிஐயில் போட்டிங்கன்னா என்ன ஆகும்? கோர்ட் ஆர்டர் அப்படின்னு உங்களுக்கு ரிப்ளை கொடுத்துருவார். நீங்கள் எங்கே போய் கேட்பீங்க? அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டு தான் போகணும். அதுக்கான செலவு, நேரம் யோசிச்சு பாருங்க. அப்போ இதெல்லாமே மியூச்சுவலாகவே நடக்குது, லீகலாகவும் நடந்துருது. ஆனால் அது எல்லாமே இந்திய அரசியல் சம சட்டத்துக்கு எதிரானது தான். இப்படி தான் மாறிக்கிட்டே போகுது. இதை மாற்றணும் அப்படின்னா இதை மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போய் இது ஒரு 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 இதுக்குள்ளே எடுத்துகிட்டு வரணும். நம்ம மக்கள் இயக்கமாக அது மாறினா மட்டும்தான் நடக்கும். அது மாறுமானா கண்டிப்பாக மாறும். மேய்ச்சல் ஆரம்பிக்கும் போது எல்லாரும் கிண்டல் பண்ணாங்க, எங்கள் வீட்டிலேயே திட்டினாங்க, என்னடா மாடு பின்னாடியே திட்டுறாங்க, ஆடு மாடு பின்னாடியே திட்டுறாங்க, நம்ம சாணம் பேசுகிற அது பேசுகிற இதெல்லாம் சரியாக இருக்குமா, சரியாக தான் போறியான்லாம் கேள்வி வந்துச்சு. அவ்வளோ விமர்சனங்கள் இருந்தது, கல்லூரியில் இருந்துச்சு. எங்கள் நான் வேலை பார்க்குற ப மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் அதுக்குள்ளேயே வைஸ் சான்சலர் வச்சு நிகழ்ச்சி பண்ணோம். ஐயாலாம் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன், துணைவேந்தர் எல்லாருமே வச்சு பண்ணோம். அப்போ இதை எதிர்த்து எதிர்த்து பண்ணும்போது அவங்களே ஏற்றுக்கிறக்கூடிய ஒரு கட்டத்துக்கு வந்துருச்சு. இன்றைக்கி ஐயா ஜெகதீசன் சார் வந்திருக்கிறார், மருத்துவ பல்கலைக்கழகம். அது என்ன ஆச்சரியம்னா, அவங்க ரிஜிஸ்ட்ரார்கிட்ட போய் பேசிகிட்டு இருக்கோம். அவர் ரிஜிஸ்ட்ரார் சொல் ரிஜிஸ்ட்ராரு, டீனு, ஒரு கண்ட்ரோலரு எல்லாரையும் பார்க்குறோம். எல்லாரும் சொல்கிற ஒரே வார்த்தை, நான் எப்படி எங்கள் காலேஜுக்குள்ளே இது சம்மந்தமாக என்ன நிகழ்ச்சி நடந்தாலும் எங்கள் காலேஜ் குரூப்புக்குள்ளேயே போடுவேன் தைரியமாக, பல்கலைக்கழக குரூப்புக்குள்ளேயே, அவங்களுக்கெல்லாம் புரிதல் வரட்டுன்றதுக்காக. அதே வேலையை தான் அவர் அங்கே செஞ்சுட்டு இருந்திருக்கிறார் மருத்துவ பல்கலைக்கழகத்தில். அது ரொம்ப பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு சார். நான் உங்கள்கிட்டயே சொல்லலை, பதிவாளர்லேருந்து கண்ட்ரோலர்லேருந்து எல்லாரும் மேய்ச்சலுக்கான அடையாளமாக அவங்கள தான் அங்கே குறிப்பிட்டாங்க. ஐயா ஜெகதீசன் சார் தான் குறிப்பிட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு கடுமையான வேலையை அரசு பணியில் இருந்துட்டு செய்கிறதா நான் கஷ்டம். அது அந்த வேலையை செஞ்சார். அதன் அடிப்படையில் தான் நம்மளுக்கு அங்கே டேன்வாஸோட ஒரு டைஅப் கிடச்சிருக்கு. இன்றைக்கி மேய்ச்சலுக்கும் டேன்வாஸ்க்கும், டேன்வாஸை யோசிச்சு பாருங்கள், central station, Ripon building, corporation building, அதுக்கப்புறம் சட்டமன்றம், ஜா ஜெயின் ஜார்ஜ் கோட்டை, அதுக்கடுத்து இருக்கிறது டேன்வாஸ் தான். அதாவது கால்நடைக்கு சுதந்திரத்துக்கு முன்னாடியே ஆங்கிலேயர்கள் கட்டின பில்டிங் அது கால்நடைக்காக. அப்போ அதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய ஒரு பொருளாதாரம் இருக்குன்னு ஆங்கிலேயர்கள் சிந்திச்சு அதை பண்ணியிருக்கிறான் பாருங்க. ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குது எல்லா பில்டிங்கும். ஸோ அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய வேலை இன்றைக்கி கால்நடை பல்கலைக்கழகத்துக்குள்ளே இது வரைக்கும் போகவே இல்லை. ஃபஸ்ட் டைம் நம்ம உள்ளே போயிருக்கோம். அவங்களும் இதை நிச்சயமாக செய்யணும், இதை திட்டத்துக்குள்ளே கொண்டு வரணும், அதுக்கு எங்கள் பல்கலைக்கழகத்தை எப்படி நீங்கள் பயன்படுத்தணுமோ பயன்படுத்துங்கன்ற ஒரு உத்தரவாதம் கொடுத்து அங்கேயே நிகழ்ச்சி நடத்துறதுக்கு இணைந்து செய்கிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதான் முக்கியம். அதுக்கு கோஆர்டினேட்டராகவே டீனை கொடுத்துருக்குறாரு ரிஜிஸ்டர். ஸோ அந்த அளவுக்கு ஒரு பார்வை உள்ளே வந்திருக்கு. அதுக்கு ஜெகதீசன் சார் போன்றவர்கள்லாம் காரணம். ஏன்னா இந்த வேலையை அவர் ரெண்டு வருஷமாகவே அங்கே போட்டுகிட்டே இருக்கிறார்.
அவர் ராஜீவ்காந்தி இவங்கெல்லாம் சேர்ந்து போன ப்ரோக்ராமோட ஈவெண்ட்ஸு இது எல்லாத்தையும் அதில் போஸ்ட் பண்ணிட்டே இருந்திருக்காரு. அதெல்லாம் அடிப்படை காரணமாக அமைஞ்சிருக்கு. ஸோ அந்த வகையில் நாம் இந்த இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சட்ட விதிகள், நீதிமன்ற உத்தரவுகள் இது எல்லாமே இருக்குது. இப்போ ஃபாரஸ்ட்டுக்குன்னா ரெண்டாயிரத்தி ஆறு ஆக்ட் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் உள்ளே விட மாட்டாங்க. மேய்ச்சல் நிலங்களை எடுக்கத்தான் போனால் அங்கே உள்ள பிரச்சனை வரும். அதெல்லாம் சரி பண்ணணும்னா பல்வேறு தீர்வுகள் இருக்குது, பல்வேறு பிரச்சனைகள் இருக்குன்னா ஜல்லிக்கட்டு மாதிரியான ஒரு போராட்டம் தமிழ்நாடு முழுவதும் எல்லார்ட்டையும் புல்வெளி சார்ந்து வரக்கூடிய ஒரு காலம் உறுதியாக வரும். அதுக்கு என்ன காரணம்னா காலநிலை மாற்றம் தான் காரணம். காலநிலை அச்சுறுத்தல் எவ்வளோக்கு எவ்வளோ வருதோ அவ்வளோக்கு எவ்வளோ மக்கள்கிட்ட விழிப்புணர்வு வரும். இந்தியாவிலேயே சுற்றுச்சூழல் சார்ந்த விழிப்புணர்வு உள்ள ஒரே ஸ்டேட்டு தமிழ்நாடு தான். இந்தியாவினுடைய நீதிமன்ற வழக்கில் பார்த்தீங்க அப்படின்னா முதல் வழக்கு சுற்றுச்சூழல் சார்ந்த வழக்கு தமிழ்நாட்டில் தான் போட்டிருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு பார்வை நம்மகிட்ட இருக்குது. ஸோ இந்த பார்வையை மையமாக வச்சு எல்லாரும் ஒருங்கிணைஞ்சு வேலை செஞ்சோம் அப்படின்னா வரக்கூடிய காலங்களில் இந்த புல்வெளி நிலத்தை வந்து பாதுகாக்க முடியும் என்ற அடிப்படையில் தான் இந்த கூட்டம் நடைபெறுகிறது. இந்த கூட்டம் சரியாக ஒரு ஒன்றரை மணிக்கு திட்டமிட்ட மாதிரி ஒன்றரை மணிக்கு முடிச்சிடலாம். அதில் ஐயா பாமயன் ஐயா, அவங்க சார் ம Mathivanan sir, doctor Saravanan sir, அவர் தமிழ்தாசன் அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்வாங்க. அதற்கு பின்பாக எல்லாருடைய கருத்துக்களையும் உள்வாங்கி அதுக்கு ஒரு ரிப்போர்ட் ஒன்று ரெடி பண்ணி நம்ம அதை ஐஓஆர்பி யுனைடெட் நேஷனில் அந்த ஐஓஆர்பின்னு ஒரு குழு இருக்குது. அந்த குழுவில் அதை சப்மிட் பண்ணக்கூடிய வேலைகளை நம்ம அந்த நிகழ்வினுடைய இறுதியாக செய்வோம். அதன் அடிப்படையில் அரசு, மத்திய மாநில அரசுகளுக்கும் அந்த செய்தியை அனுப்புவோம்னு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.